குவைத் நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அதாவது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை லீவு. சரி எங்கேயா வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி வெளியே கிளம்பி போயிட்டு இருக்கோம். என் மண்ணை ஒருத்தர் விளையாட போகலாம் வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாரு. ஷட்டில் கார்க்கு விளையாடலாம் அப்படின்றாரு. அதாவது ஊரில் தான் ஷட்டில் கார்க்கு விளையாடுவோம், இங்கே குவைத்தில் எங்கேண்ணா போய் விளையாடுறது அப்படின்னு சொல்லி கேட்டேன். நீ வாடா நான் கூப்பிட்டு போகிறேன் ஒரு இடத்துக்கு, அங்கே போய் ஷட்டில் கார்க்கு விளையாடுவோம், நம்ம அங்கே தான் விளையாடிக்கிட்டு இருக்கு டெய்லி அப்படின்னு சொன்னார். சரிண்ணே கூப்பிட்டு போங்க போய் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, பேட் இல்லைண்ணே அப்படின்னேன். பேட்லாம் நான் வச்சுருக்கேன் நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. சரி போவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டு இருக்கோம். அதாவது இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹவலியில் 40ஆம் நம்பர் ரோடை ஒட்டி இருக்குது. நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அதாவது நம்ம ஊரில் வந்து தெருவில் விளையாடிட்டு இருப்போம். ஆனால் இந்த இடத்த பார்த்தோன்னா எனக்கே அப்படியே ஷாக் ஆகிடுச்சு. இந்த பாருங்க, இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, அதான் இதுதான் என்ட்ரன்ஸு. அதாவது இது வந்து குவைத்தில் வந்து கரெக்டாக ஹவலியில் 30 ஒட்டி ரைட் சைடில் உங்களுக்கு இருக்கும். நான் உங்களுக்கு லொக்கேஷன் வந்து டேக் பண்ணுறேன் பாருங்கள். இது என்ட்ரன்ஸ். இது வந்து தமிழ் மஸ்ஜிது. தமிழ் மஸ்ஜிது குவைத்தில் எங்கே இருக்குதுன்னு கேட்டால், ஹவலியில் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் உங்களுக்கு சொல்லுவாங்க. அதாவது இந்த மஸ்ஜித் பக்கத்தில் தான் வந்து விளையாடுற இடம். அதாவது இப்போ நான் மஸ்ஜித் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து தமிழ் மஸ்ஜிது. நோம்பில் இங்கே வந்து சாப்பாடெலாம் கொடுப்பாங்க. அப்புறம் இதான் பள்ளியாசல். இது பள்ளியாசலுக்கு என்ட்ரன்ஸ். இது அதாவது என்ட்ரன்ஸ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த விளையாடுற இடத்துக்கான என்ட்ரன்ஸ் ரைட் சைடில் இருக்கும். வெளியில் பார்க்குறதுக்கு டோர் வந்து சின்னதாக தான் இருந்துச்சு. சரி உள்ளார எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி திறந்தா அப்படி தாங்க இருக்குது. உள்ளார பாருங்கள், நம்ம திறக்கிறேன் பாருங்க. நம்ம பண்ணா பாருங்க, வெள்ளை வெள்ளையன்னு ஒருத்தர் நிற்கிறாரு.
ஒரு வழியா விளையாடி முடிச்சாச்சு.
வேறு லெவலுங்க. இந்த மாதிரி நம்ம ஊரில் எங்கே இருக்குன்னு தெரியல நமக்கு. அதாவது இங்கே ஆனால் இங்கே பாருங்கள், பிளேயர்ஸ்லாம் வேறு லெவலில் விளையாடிட்டு இருந்தாங்க.
இவங்க தான் வேற லெவல்ல விளையாடுறாங்க.
சரி இங்கே வந்து நம்ம எப்படி விளையாடுறது, ஓரமாக நின்று வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் நின்று வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தேன்.
மொரட்டு மேட்சுங்க.
அப்புறம் திடீர்னு ஒருத்தவங்க வந்து பேட்டை கொடுத்து விளையாடுப்பா அப்படின்னாங்க.
செம்மையா விளையாடுறாங்கல்ல. இந்த டீம் கூட விளையாடணும்.
என்னங்க சொல்கிறீங்க, நம்மளை போய் விளையாட சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பேட்டை வாங்கிட்டு விளையாட ஆரம்பித்தது தான். ஏதோ ஊரில் விளையாடுற மாதிரி ஒரு சந்தோஷம் கிடச்சிச்சு. உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்க டைமில் இங்கே வந்து விளையாடுங்க. உண்மையிலே ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்குது விளையாடுறது. பார்த்தீங்கன்னா பேட்டை கையில் வாங்கிட்டு விளையாட ஆரம்பித்தது தான். பார்த்தீங்களா, ஏதோ நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு விளையாடணும். இங்கே வந்து விளையாடணுன்னா பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு வந்து 15 கேடி ஒரு இது இருக்குது, ஒரு ஷெடியூல் இருக்குது. 10 கேடி ஒரு ஷெடியூல் இருக்குது. அதாவது 10 கேடி நம்ம கொடுத்தோம்னா வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு சாரி 4 தடவை உங்களுக்கு கொடுப்பாங்க விளையாடுறதுக்கு இடம். அதாவது டைமிங் தான் இங்கே. இப்போ வந்து நாங்கள் வந்தது வந்து 2 மணி நேரம் டைமிங்கு. 2 மணி நேரம் நம்ம இந்த கோர்ட்டில் விளையாடிக்கலாம், சரிங்களா? அதாவது இது மாதிரி ஏகப்பட்டது அங்கே இருக்குது. நாங்கள் விளையாண்டது வந்து 10ஆம் நம்பரு. 10ஆம் நம்பரில் நம்ம விளையாடிக்கிட்டு இருக்கிறது. இந்த மாதிரி நமக்கு உங்களுக்கு டைமிங் கிடச்சிச்சின்னா இங்கே வந்து விளாடுங்க. கண்டிப்பாக ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
அப்புறம் மதியம் சாப்பிடல, சாப்பிடாம விளையாடிக்கிட்டு இருக்கோம். சரி போய் சாப்பிடுவோம் விளையாடி முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து 4 ஆயிடுச்சு. சரி 4 மணிக்கு எங்கடா போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு தேடி அலைஞ்சிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது ராயல் ஹயாத் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில், அதுக்கு ஆப்போசிட்டில், ஒரு கடை பார்த்தோம். அதாவது அந்த கடை பேர் வந்து அக்பர்னு சொல்லி இருந்துச்சு. சரி அந்த கடையில் போய் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் சொல்லியிருந்தாரு, நல்லா இருக்குங்க, புதுசாக திறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. நீங்கள் பார்த்தீங்களா, அதான் ராயல் ஹயாத் ஹாஸ்பிட்டலு. அது ஹாஸ்பிட்டலுக்கு கரெக்டாக அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த அக்பர் ஹவுஸ்ன்னு சொல்லி போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதுதான் அந்த ரெஸ்டாரண்ட். சரி இங்கே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். என்ட்ரன்ஸில் அழகாக தமிழில் எழுதி வச்சுருந்தாங்கங்க போர்டு. அந்த போர்டை பார்த்ததுமே ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த போர்டை காணப்படுறேன். அந்த போர்டில் வந்து என்ன இன்றைக்கி மெனு அப்படின்றது கிளியராக எழுதி போட்டு வச்சுருந்தாங்க. அதாவது கேரட் தோசை, இட்லி, பூரி அந்த மாதிரி. சரி உள்ளார போய் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு உள்ளார திறந்தா மணி 4. இப்போது திறந்தோடனே என்ன இருக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு தான் திறந்தோம். திறந்தோடனே அதிலே போட்டிருந்தது பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வாங்க சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி போட்டு வந்துச்சு. சரி போய் சாப்பிடுவோம் அப்படின்னா இட்லி சூடாக கொதிக்க கொதிக்க வச்சுருந்தாங்க. நம்ம மதிய சாப்பாடு தானே சாப்பிட வந்தோம், பிரியாணி இருக்கான்னு கேட்டோம். பிரியாணி இருக்குங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதாவது நான் குவைத்தில் வந்து 1.25 வருஷமாக இருக்கேன். இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு பிரியாணி நான் சாப்பிட்டதில்லை. அதாவது இந்த கடைக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுக்குறேன்னு நினச்சிக்காதீங்க, சீரியஸாக சொல்கிறேன். உண்மையிலே தரமாக இருந்துச்சு பிரியாணி. முட்டை கிட்டலாம் வச்சு, சரி இட்லி வேறு சூடாக நம்ம கண்ணில் பார்த்துட்டோமா, சரி இட்லியும் கொஞ்சம் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பீஃப் பிரியாணி வாங்கி, கேசரி உண்மையிலே சூப்பராக இருந்துச்சுங்க. கேசரி பச்சடிலாம் வச்சு வேறு லெவலில் இருந்துச்சு. இன்ஷால்லா நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.